இப்போது நம்ம பார்க்க போகிறது ஐந்திலை கரைசல் பற்றி. அது வந்து நம்மளுக்கு பூச்சியை விரட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். பூச்சி வந்து ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கிறது அது கொல்லாது. இனி பூச்சி வராத தடுக்கிறதுக்கு நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணுவோம். இதுக்கு நம்மளுக்கு அஞ்சு இலை தேவை. நீம், அப்புறம் புங்கம், அப்புறம் கெலட்ரோபிஸ், அப்புறம் நொச்சி, நொண்ணா, இது அஞ்சு இலை தேவை. இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு ஒரு மண்பானையில் இல்லை வந்து ஒரு ஐநூறு கிரா ஐநூறு லிட்டர் பிளாஸ்டிக் ட்ரம்மில் வந்து போட்டு அதில் ரெண்டு லிட்டர் வந்து கோமியத்தை ஆட் பண்ணி டென் டேஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதை டெய்லி நம்ம ரெண்டு டைம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஸோ இது ஸ்ப்ரே பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து இனி பூச்சி வராத தடுக்க முடியும்.
இதை வந்து ப்ரிப்பேர் பண் தயாரிச்சுட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இரநூறு இரநூறு லிட்டர் ஒரு பெரிய ட்ரம்மோ இல்லை மண் பாத்திரமோ எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த கரைசலை வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நாள் கழித்து அதை வந்து ஏதோ ஒரு வடிகட்டுற துணி மாதிரி ஒன்று எடுத்து அதில் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த கரைசலை எடுத்து டேங்க்கில் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து பயன்படுத்தணுமோ அந்த டேங்க் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் கரைசல் எடுத்துக்கணும். இந்த கரைசல் வந்து அரை லிட்டர் எடுத்துக்கணும். அதில் வந்து இப்போ வந்து நீங்கள் உடனே போட்ட அந்த சின்ன பயிருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அரை லிட்டர் போடலாம்.
எல்லாரும் வந்து ஃப்ரேம்குள்ளே அடிக்கடி ஃப்ரேம் ஃபோன் தானே விஜய் பேசுறது.
அப்படின்னா ஒரு லிட்டர் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வளர்ந்த பயிருக்கு வந்து ஒரு லிட்டர் போடலாம். இது வந்து தழைச்சத்துக்காக வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. யூரியாவுக்கு பதில் இந்த கரைசலை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பூச்சி வந்து வராது. அதுக்கு பதில் பூ பூச்சி வந்து விரட்டிடுவோம்.
இதில் வேணும்னா நீங்கள் பெருங்காயம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம்.
அது வந்து எதுக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பூக்களை வந்து அதிகமாக வந்து வளர்கிறதுக்கு அந்த பெருங்காயம் இது கூட சேர்த்து கரைச்சி வச்சிங்கன்னா பூ வந்து அதிகமாக பூக்கும். அதுக்காக பெருங்காயம் ஆட் பண்ணுவோம்.
இதோட இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம் சாமி.
ஆ பெருங்காயம் இது பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ஆ இல்லை ஆ
ஃபஸ்ட்டு வந்து இந்த எல்லா அஞ்சு இலை அஞ்சு இலைகளையும் வந்து பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க.
கபி கபி
கட் பண்ணிவிட்டு
அப்படி உருவி போடுமா, உருவி போடு.
ஏய் ஓடி போடுங்க.
ஆ
எல் அஞ்சு இலையும் போட்டுட்டு
எப்படி
செய்முறை காட்டுறாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி
இதெல்லாம் நாங்கள் பண்ணி பண்ணி ஏண்டா
ஆ சொல்லினே ஊற்றுமா, இது என்னன்ட்டு சொல்லு.
என்ன இது கோமியம்
ஆ சொல்லு.
நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆள் கிடைக்கும்.
நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அளவு வந்து கோமியம் எடுத்துக்கோங்க.
இல்லை பரவாயில்ல விடுங்க. பின்னுற பின்னுற உள்ள வந்து இதுவும்
ஒரு சிலவங்க என்னன்னா தண்ணியும் வந்து பயன்படுத்துவாங்க. பட் கோமியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து எஃபெக்டிவாக இருக்கும்.
நம்ம அலுமினியம் பாத்திரமோ இல்லை ஸ்டீல் பாத்திரமோ யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் இல்லை மண்பானை அதை தான் யூஸ் பண்ணணும்.
ம் ஓகே.
இந்த மாதிரி போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க.
பிரேம்குள்ள வரும்.
மூடி இதை மூடி வைக்கல அப்படின்னா இது மேலே வந்து கொசு இல்லை மற்ற பூச்சிலாம் உட்காந்து முட்டையிட்டு அந்த இதை வந்து நாசப்படுத்திடும்.
கூட பேசிட்டு முருகு நாங்கள் மொத்தம் பதினோரு பேர் இருப்போம்.
அதனால வந்து மூடி வைக்கணும். நல்லா மூடி வச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு ஒரு நாளில் ரெண்டு தடவை வந்து எடுத்து குச்சியில் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நாங்கள் பதினோரு பேர். ஓ ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஊருக்கா? நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஊருக்கு போய்.
பத்து நாள் கழித்து வந்து இந்த கரைசல் வந்து நல்லா நொதிச்சு வேற மாதிரி வந்துடும்.
ஓ நீங்கள் மட்டுமா?
அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம்.